அதிக அளவு அன்பும் கனிவும் உள்ள நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? குறிப்பாக அந்த மீனராசி அன்பர்கள் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஈடுபாடு, காதல் உணர்வு, ஒரு துடுப்புத்தனம் அதிகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மீனராசி அன்பர்களை சொல்லலாம். ஏதாவது ஒன்று துருதுருன்னு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி துருதுருன்னு போய் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. வாழ்க்கையில் நடுப்பகுதியில் பார்த்திங்கன்னா நிறைய இடர்பாடுகளை இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். குடும்பத்தை விட்டு தனியாக பிரிந்து வேறு எங்கேயாவது வெளியில் போய் தங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்களை பார்த்திங்கன்னா சற்று சதை பிடித்தாற் போல் இருப்பாங்க. இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்க கடவுள் பக்தி அதிகம் உள்ளவங்களாக இருப்பாங்க. விருந்தோம்பல்னா இவங்ககிட்ட தான் போய் கற்றுக்கணும். அந்த அளவுக்கு விருந்தோம்பல் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு விழுந்து விழுந்து கவனிப்பாங்க. இவங்க வீட்டுக்கு போயிட்டோம்னா சரளமாக பேசும் திறன் கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. எதையாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எதையாவது ஒன்று பேசுகிறாங்கிற பேரில் பேசி வாக்கு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமையும். ஆனால் ஒன்றுங்க, இந்த மீனராசி அன்பர்கள் எப்பவுமே வரவுக்கு மீறி செலவு செய்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தனக்கு ஒரு துரோகம் செய்தவங்களையும் மன்னிக்கக்கூடிய இயல்பு இந்த மீனராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் இவங்க கையில் மட்டும் பணம் காசு அப்படின்னு ஒன்று தங்கவே தங்காதுங்க. ஏன்னா அதை டக்குன்னு செலவு செஞ்சுட்டா தான் இவங்களுக்கு நிம்மதியாகவே இருக்கும். எப்பவுமே கொஞ்சம் கடன் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த மீனராசி அன்பர்கள் தெரிவிங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய துரோகங்களை சந்திச்சுக்கிட்டு இருந்த நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் மறக்காமல் உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா கிரக அமைப்புகள் அவ்வளவு சாதகமாக உங்களுக்கு இல்லை. அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வம் தான் உங்களை காக்க வரும். அதனால் உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. வரவுக்கு மீறி செலவு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இருக்குது. சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. யாருக்கிட்ட போய் கடன் கேட்டாலும் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் கரெக்டாக தருவாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தடைகள்லாம் வரும். ஏன்னா அர்த்தாஷ்டக குரு சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம். அதனால் உறவுகளுக்கிடையே வீண் வாக்குவாதம், ஒற்றுமையில் சின்ன சின்ன குறைபாடுகள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால மனைவியோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் உபாதைகள், மருத்துவ சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி என்பர்களுக்கு ஏற்படும். கணவனாக இருந்தால் மனைவிக்கோ, மனைவியாக இருந்தால் கணவருக்கோ இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமணம் சம்பந்தமாக முயற்சி செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க சின்ன சின்ன ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வார ஆரம்பத்திலேயே கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வார இறுதியில் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. இல்லை அப்படின்னா நிதி சம்பந்தமாக பற்றாக்குறை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். நிதி சம்பந்தமான விஷயத்தில் இந்த மீனராசி என்பவர்கள் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா பண இழப்பு ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. கிரகநிலை அவ்வளவு சாதகமாக இல்லை. கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய ராசிநாதன் குரு சுப பார்வையால் உங்களை பார்க்க இருக்கிறதுனால மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். ஒரு சிலருக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னா ஊதிய உயர்வு, நல்ல பணி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்க மீனராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிற மீனராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிக்கிறதுனால இந்த வாரம் முழுவதும் ஏழரை சனி ஆரம்ப பகுதியில் இருக்கிறதுனால அதோடு கூட ஜீவஸ்தானத்தில் குருவோடைய பார்வை இருக்கிறது, அதுவும் சுப பார்வையாக இருக்கிறது, உங்களுடைய ராசி அதிபதி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் பெரிய போராட்டங்களை தாண்டி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதோட கூட புதிய முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் வேண்டாம், அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக செயல்படணும். கூட்டாளுகிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுனீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வாக இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கூட்டாளர்களே உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு கிடைக்கும். புதிய கிளை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதற்கு போதுமான ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்காது. கிரக அமைப்புகளும் அப்படி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கலைத்துறையை சார்ந்த மீனராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப அனுகூலமாக இருக்கிறதுனால வாரம் முழுவதுமே நல்ல ஒரு லாபம், நிறைய வாய்ப்புகள், சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. எளிதிலே எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஜீவஸ்தானத்தில் குருவோடைய பார்வை, அதுவும் சுப பார்வையாக இருக்கிறது ரொம்ப யோகம் அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கலைத்துறையை சார்ந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு வெளியூருக்கு செல்லக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களில் மேல் அதிகாரியோட கெடுபிடி கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா விரய கிரகம் சுக்கிர பகவானை அமர்ந்திருக்கிறதுனால அவரோடு கூட குருவும் சேர்ந்து இருக்கிறது, ராசிக்கு சுகஸ்தானாதிபதியான மிதுனத்தில் அமர்ந்திருப்பது, தனுர் ராசியை பார்ப்பது, மேல்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னா சுப பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமையும். முக்கிய பதவியெல்லாம் கிடைக்கும். நீங்கள் தேடி போய் நிறைய பாராட்டை பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். தசாபுத்தி கரெக்டாக இருந்தது அப்படின்னா புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப ஒரு முன்னேற்றமான நாட்களாகவும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் அமையும் அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய கிரக நிலை அவ்வளவு சாதகமாக இல்லை, அனுகூலமில்லாத நிலையில் இருக்குது. படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா தான் நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். ஒரு சிலருக்கு சோர்வு, அசதி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். ஆரோக்கிய ரீதியாக கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நட்பு வட்டாரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். நண்பர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத இடையூறுகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். வீண் வாக்குவாதம்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மீனராசி மாணவர்கள் ரொம்ப கவனமாக படிக்கணும். அதிக நேரம் படிப்புக்காக செலவு செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட போய் கேட்டு தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் படிக்கிறது நல்லது. உடல் ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மீனராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் அர்த்தாஷ்டக ராசியில் குரு சுக்கிரன் இணைந்திருப்பதனால குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், தேவையில்லாத கவலை இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கணவனாக இருந்தால் மனைவி மூலியமாகவும், மனைவியாக இருந்தால் கணவன் மூலியமாகவும் ஏதாவது ஒரு இடர்பாடுகள், அந்யோன்யத்தில் சின்ன சின்ன குறைகள், நெருங்கிய உறவுகளால் வாக்குவாதங்கள், மன நிம்மதி கெடுற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரும். ஒரு சிலருக்கு உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள், ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள், பாதிப்புகள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கூடிய வரை கடினமான உழைப்பை இந்த காலகட்டத்தில் போட்டிங்க அப்படின்னா கூட ஒரு போதுமான ஆதாயம் கிடைக்காது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை இந்த காலகட்டத்தில் நிறைவேறத்துக்கான சாத்தியக்கூறு ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு தேவையில்லாத கற்பனை இந்த காலகட்டத்தில் வரும். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. குறிப்பாக உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதுவும் கண்ணும் கருத்துமாக செயல்படுங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய செயல்பாடை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுங்க. திட்டமிட்டு செலவு செய்யுங்க. நெருங்கிய உறவுக்கிட்ட வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். தேவையில்லாத கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி நிதி சம்மந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. செலவு செய்யும்போது கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க வியாழன் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமையில் வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி, உங்களுடைய குலதெய்வம் பக்கத்திலே இருக்குது அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. காலையில் காகத்திற்கு எள், பருப்பு, நெய் கலந்த சாதத்தை வந்து அன்னமாக வைத்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.